உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான். இத உன் ஆண்டவனால கூட மாத்த முடியாது.
என்னப்பா அது எலி சத்தம் நாத்த அடிக்குது? இப்ப இப்ப இல்ல.
சாப்பிடுங்க மாமா. ஐயோ என்னாச்சுங்க மாமா? காப்பி.
பட்டு, என்னை மன்னிச்சிரு பட்டு, தப்பெல்லாம் என் மேலே தான். இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன்.
சரி காப்பி கொடுங்க.
இல்லை பரவாயில்ல, குடிச்சிரு, நோ ப்ராப்ளம்.
ஆ சூடு இல்லை,
சூடு தானே இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே.
சர்க்கரை கம்மியாக தான் போட்டிருக்க,
சரி பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, நான் குடிச்சிக்கிறேன்.
விஷம் கலந்துருக்க கொண்டா. ம்
போய் சூடு விஷத்தை கலந்து விடணும் போல இருக்கு.
காப்பி.
பட்டு, என்னை மன்னிச்சிரு பட்டு, தப்பெல்லாம் என் மேலே தான். இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன்.
சரி காப்பி கொடுங்க.
இல்லை பரவாயில்ல, குடிச்சிரு, நோ ப்ராப்ளம்.
ஆ சூடு இல்லை,
சூடு தானே இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே.
சர்க்கரை கம்மியாக தான் போட்டிருக்க,
சரி பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, நான் குடிச்சிக்கிறேன்.
விஷம் கலந்துருக்க கொண்டா. ம்.
போய் சூடு விஷத்தை கலந்து விடணும் போல இருக்கு.
இன்னும் ரெடி ஆகலையா? எவ்வளவு நேரமா கிளம்பிக்கிட்டு இருப்ப? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? சொல்றதை கேட்டு ஒழுங்கா இருந்தேன்னா உன் கூட நான் இருப்பேன், இல்லைன்னு வச்சுக்க. இந்த பாத்தியா, பாத்தையில எங்க போச்சுன்னு சிட்டா பறந்துடுவேன். ஜாக்கிரதையா இருந்துக்க.
ஐயோ, எனக்கு புரியலையே. இன்னும் ஒரு தடவை செஞ்சு காட்டுறீங்களா?
நல்லா கவனிச்சுக்க, இன்னும் ஒரு தடவை தான் செய்வேன். சொல் பேச்சு கேட்டு நடந்தேன்னா நான் இங்கே இருப்பேன், இல்லைன்னா.
എന്നാ സാറേ മനസ്സിലായി.
பறக்கிறதுக்கு முன்னாடி சோழியை முடிச்சிருவேன். ஆ, பறங்க, எங்க பறங்க.